Hello beautiful souls. ரொம்ப நாளாக எனக்கு டைம் கிடைக்கல, அதனால் உங்களுக்கு வீடியோஸ் போடக்கூட முடியல. 2-3 விஷயங்கள் இப்படி மனசில் வரும், பட் டைம் இல்லை. அப்போ வந்து இன்றைக்கி வந்து 6-6 போர்ட்டல் இல்லையா, அதாவது ஜூன் 6, ஜூன் மாதம் 6ஆம் தேதிங்கிறது இந்த போர்ட்டல். அதாவது நம்ம இந்த காஸ்மிக் பாடிஸ், அதாவது நம்மளோட கிரகங்கள், நட்சத்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த ஒவ்வொரு மாதமும் அந்த இத்தனை நாள் முடியும் போது ஒரு சேஞ்சஸ் வரும், அதாவது ஒரு வித்தியாசம் வரும். ஸோ அந்த வித்தியாசத்தை பொறுத்து நம்மளோட அந்த மனநிலையில் வித்தியாசங்கள் வரும். இது வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வரும். சாதாரண மனுஷங்கள் எல்லாருக்குமே இருக்கும் அது. ஆனால் அவங்களுக்கு வந்து அது அவ்வளோவா தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ அந்த பாத்தில் இருக்கோம், நம்ம வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் நமக்கு வந்து இன்னும் அதிகமாக தெரியும். ஸோ என்ன அதில் பிரச்சனை அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணலாம், திடீர்னு உங்களுக்குள்ளே இருக்கிற கவலைகள் எல்லாம் வெளியில் வரலாம். ஒன்று உங்களுக்கு டிஎம் ரிலேட்டடாக இருக்கலாம், நீங்கள் வந்து ரொம்ப உங்கள் டிஎம்மை மிஸ் பண்ணலாம். இல்லை மற்றபடி உங்களுக்கு லைஃப்பில் அது இல்லை, இல்லை இந்த ஒரு கஷ்டம், அப்படி எதையோ நீங்கள் உள்ளே வச்சுருந்த உங்களோட சின்ன வயசுலேருந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சர்ஃபேஸில் வரலாம். அதாவது உங்களுக்கு அழுகையாவோ கவலையாகவோ ஒரு தாங்க முடியாத ஒரு வலியாகவோ எல்லாம் வரலாம். அதை வந்து கண்டுக்காதீங்க. ஏன்னா இப்படி வருதே, திரும்ப இப்படி ஆயிட்டோமே, நம்ம ஓரளவு நல்லா இருந்தோமே அப்படிங்கிற விதமாக யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. இது வந்து பார்ட் ஆஃப் the journey. சாரிங்க, என்கிட்ட யாரோ வந்து தமிழில் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு தமிழ்நாடு விட்டு. அதனால சில வார்த்தைகள் எனக்கு கரெக்டாக அந்த தமிழ் அப்படி சும்மா பேசும்போது வராது, இல்லை எழுதி வச்சு சேஞ்ச் பண்ணி போட்டால் வரும். அதுக்கு சமயம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. என்னால் இனி முடிஞ்சால் அடுத்த வீடியோஸ்லாம் அந்த மாதிரி எழுதி சேஞ்ச் பண்ணி கரெக்டாக போடுறேன். தெரியாமல் வந்துடுது இந்த இங்கிலீஷ் வார்த்தைகள். எனக்கு அதுக்கு கரெக்டாக பேசும்போது அந்த தமிழ் வந்து வரமாட்டேங்குது, அதனால தான் அப்படி பேசிடுறேன். எனக்கு தெரியும் நான் கொஞ்சம் நிறைய இங்கிலீஷ் பேசிட்டேன் அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு தமிழ் வார்த்தைகள் சொல்ல பார்க்குறேன். அதே மாதிரி அந்த வேர்டை வந்து உடனே டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் வந்து ஸோ இந்த ஒரு எனக்கு வந்து ஜோதிடம்லாம் ரொம்ப தெரியாது. ஸோ இது ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டட். ஸோ இந்த ஜோதிடம் எனக்கு தெரியாததுனால நான் வந்து உங்களுக்கு இந்த இந்த வித்தியாசங்கள் தான் இந்த நட்சத்திரங்களில் வருது, கிரகங்களில் வருது அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் இந்த சமயத்தில் நல்லா போயிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வேளை கஷ்டமாக இருக்கலாம், இல்லை கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் நல்லாவும் ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வருது அப்படின்னா கவலைப்படாதீங்க, உங்கள் இன்னர் ஒர்க்கை ஸ்டாப் பண்ணாதீங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க என்ன இந்த இன்னர் ஒர்க்கு அப்படின்னு. இன்னும் நிறைய பேருக்கு புரியல அப்படின்னு தெரியுது. இன்னர் ஒர்க்குங்கிறத ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்குள்ள நீங்கள் செய்ய வேண்டிய மாற்றங்கள், உங்களுக்குள்ளே இருக்கிற பயம், ஆதங்கம், வலி, கவலை, கோபம், இதையெல்லாம் எடுத்து நம்ம வந்து வெளியில் போடுறது தான் இன்னர் ஒர்க். இன்னர்னா என்ன? உள்ள, ஒர்க்குனா வேலை, உள் வேலை. அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற, உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து நம்ம தூக்கி போடுறோம். இதுதான் அதோட அர்த்தம். ஸோ இதுக்கு வந்து என்ன இன்னர் ஒர்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தையில் என்னால் சொல்லவும் முடியாது, ஒரே ஒரு விஷயம் பண்ணால் இன்னர் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்லலாம்? நமக்கு வந்து பல விஷயங்கள் இல்லையா? இப்போ நான் சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்து நமக்கு பல விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம எடுத்து தூக்கி போட்டால் தான் நமக்கு வந்து மொத்தமாக நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அதில் முதல்ல வந்து நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து உங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்கிற அந்த இன்னர் சைல்டு ஹீலிங் பண்ணுங்க. அதுக்கு தான் அந்த மெடிடேஷன் போட்டிருக்கேன். நான் அந்த மெடிடேஷன் மெயினாக போட்டது எதுக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த சைல்டுஹுட் பிரச்சனை தான். அதாவது உங்கள் சிறு வயசு லைஃப்பில் உண்டான நிறைய ப்ராப்ளம்ஸ், அந்த பிரச்சனைகள் தான் உங்களை இன்னமும் வாட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகளை எடுத்து தூக்கி போட்டுட்டாலே நீங்கள் வந்து ஓரளவு கிளியர் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களையே நேசிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களையே நேசிங்கன்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் நான் ஒரு மிக உற்ற பர்சன், நான் ஒரு மிக உற்ற ஆள், என்னை வந்து யாருமே வந்து அங்கீகாரம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்களை அங்கீகரிக்கிறீங்க, வேற யாரும் என்னை அங்கீகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நினப்பை உங்களுக்கே நீங்கள் கொடுங்க. இது ரெண்டையும் பண்ணீங்கனாலே நீங்கள் வந்து ஓரளவு கிளியர் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் எனக்கு கேட்டிருந்தாங்க, இந்த ஃபாதர் வூண்ட்ஸ், மதர் வூண்ட்ஸ், அதாவது அப்பானாலையும் அம்மானாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் வேணும்னே செய்ய மாட்டாங்க. நம்ம அப்பா அம்மா எல்லாருமே வந்து ரொம்ப பாவம், அவங்களுக்கும் எப்படி நம்மள்ட்டெல்லாம் நம்மளையெல்லாம் எப்படி பார்த்துக்கணும்னு கூட அவங்களுக்கும் அந்த டைமில் தெரியாது. ஸோ அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்மளை வளர்த்துருப்பாங்க. ஆனாலும் நமக்கெல்லாம் அது நிறைய வலி கொடுத்துருக்கும். ஸோ அதுக்காக நான் ஒரு ஸ்பெஷலாக ஒரு மெடிடேஷன் போடுறேன். நான் தயாராக்கி வச்சிட்ருக்கேன், ஒரு 2 டேஸில் போடுறேன். அது வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி உங்கள் அப்பா அம்மானால உங்களுக்கு நல்ல கவலைகள் உள்ளே இருக்குது, அது இன்னமும் உங்களை பாதிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த மெடிடேஷன் வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு 10 டேஸ்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நல்லா கிளியர் ஆகிடுங்க. நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ நான் வந்து எழுத சொல்லுவேன், எல்லாருமே சோம்பேறியாக இருக்கீங்கன்னு தெரியுது. நிறைய பேர்கிட்ட சொல்லும் போது எப்படி மேம் எழுதுறது, எப்படி அது எழுதுறதுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்களா, அதனால தான் நான் அந்த மெடிடேஷன் போட்டேன். ஸோ ஓரளவு உங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக எழுதணுன்னா, அதாவது உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம் எழுதணுன்னா மட்டும் எழுதுங்க. இந்த மெடிடேஷனே உங்களை நிறைய ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் மெடிடேஷன்ஸு, அந்த பிராணாயாமா அண்ட் உங்களோட 7 சக்ரா மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷன்னா என்ன, நான் அதை வந்து கிளியராக இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஏன்னா மெடிடேஷன் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு நிறைய வருஷம் எடுத்துச்சு. எல்லாருமே சொல்லுவாங்க மெடிடேஷன் பண்ணுங்க, உங்கள் மைண்டு ஃப்ரீ ஆகிடும், நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம், லைஃப்பில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் எனக்கு என்ன இந்த மெடிடேஷன், எல்லாரும் நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுங்கன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் குவைட்டாக உட்கார சொல்கிறாங்க, ஆனால் என்ன இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. அது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதெல்லாம் கரெக்டாக புரிஞ்சாதான் அதில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ மெடிடேஷன் என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஞாபகமாக தாட்ஸ்னால் இங்கிலீஷில் என்ன சொல்ல, உங்களுக்கு எந்த வித நினைவுகளும் உங்கள் மனசில் வராமல் நீங்கள் வந்து காமாக இருக்கிறது தான். ஆனால் வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு நான் இப்போ சொன்னால் எப்படி நீங்கள் காமாக இருப்பீங்க? உங்கள் மனசுக்குள்ளே இத்தனை கவலைகள், இத்தனை பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? ஸோ டக்குன்னு நீங்கள் வந்து காம் ஆகிட மாட்டீங்க. அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட மெடிடேஷன் பண்ணுங்கன்னு சொல்லாதது. நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க மெடிடேஷன் பண்ணுறதுக்காக உட்கார்றேன் மேம், ஆனால் வந்து உட்கார முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இல்லை உட்கார்ந்தாலும் உள்ளே வந்து பல என்ன அந்த ரீல்ஸ் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், நம்ம சினிமா ஓடுற மாதிரி பேக்ரவுண்டில் வந்து நம்ம லைஃப்பில் நடந்தது, நடக்க போகிறது, இப்படியெல்லாம் நடக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசனைகள் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த இன்னர் சைல்ட் ஹீலிங்லாம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் டெய்லி மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லி மெடிடேஷன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த 7 சக்ரா ஹீலிங் மெடிடேஷன் வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெடிடேஷன். எதுக்கு அப்படின்னா உங்களோட சக்ராஸ் தாங்க உங்களோட ஒவ்வொரு இமோஷன்ஸும் ரிலேட்டட். இமோஷன்ஸ்னால் உங்களோட அந்த என்ன சொல்கிறது, இப்போ பயம், கோபம், இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து இமோஷன்ஸ் தமிழில் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த மாதிரி அது எல்லாமே வந்து ஒவ்வொரு சக்கராக்கும் ஒவ்வொரு இமோஷன் ரிலேட்டடாக இருக்கும். அந்த 7 சக்ரா மெடிடேஷன் போடும்போது நான் 7 சக்ரா அஃபர்மேஷன்ஸும் போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் எந்தெந்த சக்கராக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிற. அதில் மெயினான ஒரு சக்கராங்க ரூட் சக்கரா. இந்த ரூட் சக்கரால தான் நமக்கு வந்து இந்த பயம்ங்கிற ஒரு நிறைய எல்லாவரையும் பாதிக்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இதை கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம இந்த 7 சக்கரா மெடிடேஷன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு சக்கராவும் உங்களுக்கு எது ரிலேட்டடோ அதை வந்து உங்களுக்கு வெளியில் கொண்டு வரும். சரி, நீங்கள் இந்த மருந்து சாப்பிடும்போது, இந்த ஆயுர்வேத மருந்தெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும், ஃபஸ்ட்டு அது உள்ளே போய் உங்களுக்குள்ளே இருக்கிற வியாதியை வந்து ரொம்ப அதிகமாக்கி அதுக்கப்புறம் தானே அது குணப்படுத்தும். அது மாதிரி தான். ஸோ பயந்துராதீங்க. மெடிடேஷன் பண்ணும்போதும் நீங்கள் இந்த ஹீலிங் பண்ணும்போதும் எல்லாமே எல்லாமே வெளியில் வரும் முதல்ல. ஸோ அப்போ உடனே இதெல்லாம் நான் பண்ணி எனக்கு ரொம்ப அழுக வருதே, ரொம்ப கவலையாக இருக்கேனே அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து ஸ்லோவாக போயிடும். உங்களுக்கு உடம்பு வலி வரலாம். உங்களுக்கு இந்த ஹீலிங் நடக்கும்போது உங்கள் பாடியில் நிறைய பார்ட்டில் இந்த மசில்ஸு, கை, கால், கழுத்து, இந்த ஜாயின்ஸு அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல வலி வரலாம். அதையெல்லாம் கண்டுக்காதீங்க. அது வந்து ஹீல் ஆகி போகுதுன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இந்த வலியெல்லாம் வரும்போது நீங்கள் எதுக்குமே வந்து எப்போதுமே நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த வலி அதோடது தான் அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்துடாதீங்க. உங்களுக்கு நல்லா வலி இருந்ததுன்னா டாக்டரை கண்டிப்பாக காட்டுங்க. அதை காட்டிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நினச்சிக்கலாம், இது வந்து இந்த ஹீலிங்கோடது தான் அப்படிங்கிறது. நீங்கள் அதுக்கப்புறம் அதை பற்றி பாதர்ட் ஆகாதீங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க, அது தானாக சரியாயிடும். அப்போ நான் சொல்லிட்டு வந்தது மெடிடேஷன். மெடிடேஷன் வந்து என்ன அப்படின்னா, உங்களோட எந்த ஒரு நினைப்புகளும் எந்த ஒரு தாட்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து காமாக இருக்கிறது, எந்த ஒரு எதை பற்றியும் நீங்கள் யோசிக்காமல் இருக்கிறது, அவ்வளவுதான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட சோல் சொல்கிறது என்ன அப்படிங்கிறத கேட்க உங்களால் முடியும். அதை தான் நம்ம வந்து இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட மெடிடேஷனை காமாக பண்ண முடிஞ்சதுன்னா, அதாவது மற்ற எந்த ஒரு யோசனையும் உங்களுக்கு வராமல் நீங்கள் நிம்மதியாக உட்காந்துட்டு அந்த ஒன்றுமே இல்லாமல் பிளாங்காக உங்களோட அந்த காலியாக இருக்கிற ஒரு மைண்டு அந்த மாதிரி உங்களால் இருக்க முடியுது அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அப்போ என்ன உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், நான் இந்த ஒரு நிலைமையில நான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு வலி எனக்கு வந்ததுன்னா அது எதனால், ஏன் இப்போ வந்து என் ஹார்ட்டில் வந்து வலி வந்தது அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு நீங்களாக புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோஸ்லாம் தேவையே இருக்காது. எனக்கு இப்போ அது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்மளா வந்துடுவோம். நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதை பார்க்க மாட்டீங்க. அப்போ வந்து உங்களுக்கே புரிஞ்சிரும், இனிமே வந்து எனக்கு இந்த வீடியோஸ் தேவையில்லை, எப்பயாவது தேவைன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காமலே வந்து உங்களுக்கே இந்த ஜேர்னியில் வந்து இந்த பாதையில் வந்து என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இது எதுக்கு இப்போ வந்தது, ஏன் இப்படி நான் யோசித்தேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் உங்களுக்கு கனவுகளில் பல விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். என்னோட பிரச்சனை என்னென்னா, இப்போ கனவுல நான் தூக்கத்தில் இருக்கும்போது எனக்கு அந்த டவுன்லோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது நமக்கு டக்குன்னு சில விஷயங்கள் இப்படி மறைஞ்சு போகும் நமக்கு. அந்த வார்த்தைகள்லாம் எனக்கு அந்த டைமில் ஐயோ இது வந்திருக்கு அப்படிங்கிறத நான் நினச்சிப்பேன். ஆனால் காலையில் எழுந்திரிக்கும் போது மறந்து போயிடுவேன். அப்போது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு புக்கு ஒரு பேனாவை பக்கத்தில் வச்சுட்டு படுங்க. ஸோ that உங்களுக்கு இந்த ஞாபகம் எப்பயாவது இந்த மாதிரி டவுன்லோட்ஸ் வந்துச்சு அப்படின்னா இம்மீடியட்லி நீங்கள் உடனே வந்து நீங்கள் அந்த புக்கை எடுத்து அதை எழுதிடுங்க அந்த தூக்கத்திலேயே. ஏன்னா காலையில் எழுந்திரிக்கும் போது நிறைய விஷயங்கள் மறந்துடுறோம். அப்புறம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு அது என்ன அப்படின்னு கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கிறதுனால என்ன குணங்கள் அப்படின்னு சொல்லி யாரோ கேட்டிருந்தாங்க. ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கிறதுனால குணங்கள் அப்படிங்கிறத விட ட்வின் ஃப்ளேம் ஜேர்னிங்கிறது நம்மளையே மாற்றுற ஒரு ஜேர்னி. அதாவது நம்மளையே வந்து ஒரு எப்படி ஒரு சோல் அதோட உண்மையான அந்த அமைப்பில் எப்படி இருக்கணுமோ அப்படி நம்மளை மாற்றிக்கிறது. நம்ம இவ்வளோ நாளும் மற்றவங்க சொன்னதை வச்சு, நமக்கு சுற்றிலும் இருக்கிறவங்க நம்மளை கற்றுக் கொடுத்தது, நமக்கு கற்றுக் கொடுத்ததை வச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். அதை விட்டுட்டு எது உண்மை, எது கரெக்டு, எது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் இது வந்து நான் இன்னர் ஒர்க் பற்றி ஒரு லைட்டாக சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து ஓரளவு அசெண்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டக் ஆன மாதிரி இருக்கீங்க இல்லையா? அதாவது எல்லாமே பண்ணிட்டேன், இப்போ நான் வந்து என்னோட டிஎம்ஐ சேஸ் பண்ணலை, அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்குது. சில சமயம் சோகமாக இருக்கீங்க, இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இல்லை அழுவுறீங்க, அந்த ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா, உங்களுக்கு அதாவது சந்தோஷம் உங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா, உங்களுக்கு இன்னமும் ஏதோ ஒன்று உங்களுக்குள்ள கிளியர் ஆகிறதுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது என்னங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் டிஎம் பின்னாடியே போகலை அப்படிங்கிறது வந்து அந்த ப்ராப்ளமை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு சோகம் இன்னும் மனசில் இருக்குது அப்படின்னா அது எதனால் அந்த சோகம் வருது, உங்களுக்கு என்ன செஞ்சால் சந்தோஷம் வரும், அதை யோசிங்க. நீங்கள் சோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சோகமாக இருந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு என்ன பண்ணால் சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த என்ன பண்ணால் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், அதை பண்ண முடியுமான்னு பாருங்க. அதை பண்ண உங்களால் இப்போ முடியல அப்படின்னா அங்கே வந்து என்ன உங்களுக்கு தடையாக இருக்குது, அதை பார்த்துட்டு அந்த விஷயத்தில் நம்ம ஒர்க் பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குங்க. நல்லா அசெண்ட் ஆகி நீங்கள் எல்லாமே சரியாயிடுச்சு, ஆனாலும் என் டிஎம் என்கிட்ட வரல அப்படிங்கிற யோசிக்கிறீங்க அப்படின்னா நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். நானே வந்து எனக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கான்னு நான் இப்போதான் கவனிக்கிறேன். சில சமயம் நம்மளை தெரியாமல் நமக்கு நல்ல ஈகோ இருக்குங்க. நம்ம வந்து எவ்வளோதான் நான் வந்து ரொம்ப பணிவான ஒரு பர்சன், ரொம்ப டவுன் டு எர்த், அதாவது நான் அப்படின்லாம் நான் நினச்சாலும் நமக்கு வந்து நம்மளை வந்து கொஞ்சம் யாராவது ஒரு ஒன்றுமே தெரியாதவங்கள மாதிரி ட்ரீட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்மளை ஒரு அதாவது நமக்கு ஒன்றுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடி ஒரு பேச்சு வந்துருச்சுன்னா நம்மளை தெரியாமல் என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. அப்போ தான் யோசிப்பேன், அட நான் அப்படி யோசிச்சேனே, அப்போனா எனக்கு அங்கே ஈகோ இருக்குல்ல, நான் ஏன் அப்படி யோசித்தேன்? அப்போ நான் வந்து அங்கே திருத்திப்பேன். அப்போ அடுத்த வாட்டி அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க வந்து என்னை கேவலமாக பேசினா கூட நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட தகுதி என்னங்கிறது என்னோட செயலில் நீங்களாக புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சிக்கலைன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிற சக்தி அவ்வளோதான் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்துட்டு அப்படி நான் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்கும். நீங்கள் டெய்லி பேசும்போது மற்றவங்கள்ட்ட பழகும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வெளியில் வரும்போது நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ணணுங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து அதையெல்லாம் கவனிக்காமல் நம்ம பாட்டுக்கும் இப்போ ரொம்ப பிரச்சனை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அசெண்ட் ஆயிட்டேன் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா அங்கே வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட அந்த ஜேர்னி வந்து முழுமை அடையலை அப்படின்னு அர்த்தம். நமக்கு யாராவது ஒருத்தங்க சொல்கிறது தப்புன்னு தோணுச்சுன்னா உடனே போயிட்டு அவங்கள திருத்தணும் அப்படின்னு தோணுதா, அது கூட பிரச்சனை தான். அது வந்து தப்பு. நம்ம யாரையும் திருத்த வேண்டாம். அவங்களா வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க இது தப்பா கரெக்டா அப்படின்னாங்கன்னா மட்டும் அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுங்க. அங்கேயும் திமிரோடையோ ஆணவத்தோடையோ கிடையாது. எனக்கு தெரிஞ்சது இதுதான், நான் அதை சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. நீங்கள் இன்னொருத்தங்கள்கிட்ட வந்து ஒருத்தங்க, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த வீடியோ போடும்போது நீங்கள் நிறைய பேர் வந்து ஹாப்பியாக கமெண்ட் போடுறீங்க. நான் வந்து இந்த கமெண்ட்டை பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அது உண்மைதான். ஆனால் அந்த சந்தோஷத்தில் நான் ஒரு நாளும் நான் எப்போ வீடியோ போட்டாலும் எல்லாரும் என்கிட்ட நல்லது சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமோ இல்லை, இந்த வீடியோ போடும்போதெல்லாம் நீங்கள் நல்லது சொல்கிறீங்களா சொல்கிறீங்களா அப்படின்னு நான் வந்து மனசால வெயிட் பண்ணிட்டு இருந்தாலோ அது தப்பு. அப்படி ஒரு எண்ணம் எனக்கு ஏக்கம் வருது, எண்ணம் வருது அப்படின்னா அங்கே நான் என்ன திருத்தணும்? நான் வந்து எல்லாரும் என்ன நல்லது சொல்லணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கேன் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது தானே, அந்த எண்ணத்தை நான் மாற்றிக்கணும். ஸோ அப்படி நமக்கு என்னெல்லாம் சின்ன சின்னதாக நம்ம மனசில் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப கவலைப்படுறோம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் என்னை வந்து பாதிக்குது அப்படின்னா அங்கவே நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிருங்க. அது எதனால், இப்போ இது என்ன, இங்கே என்ன நடந்தது, ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம லைஃப்பில் வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் யோசிச்சிருக்கவே மாட்டோம், அவ்வளோ சின்ன விஷயமா இருக்கும். ஸோ அந்த ஒரு சின்ன விஷயம் நம்ம கண்ணுக்கு படாமல் போன விஷயங்கள் இப்போ நம்ம கண்ணில் படும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கங்க. எனக்கு வந்து ட்ரிகர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒவ்வொரு சமயத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து அதையெல்லாம் ஒன்று ஒன்றா படித்து படித்து அதை என்னோட லைஃப்லேருந்து எடுத்து தூக்கி போடணும் அப்படிங்கிறதுல நான் அதில் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அப்போது இதில் வர்ற வித்தியாசம் என்னென்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒன்று ஒன்றையும் நான் கிளியர் பண்ணும்போது எனக்கு அப்போவே அடுத்த நாளே வந்து என் மனசுலேருந்து நான் அதை எடுத்து தூக்கி போட்டாலே போதும். நீங்கள் வந்து யார்கிட்டயும் போய் சொல்லவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். நான் இந்த நிமிஷத்தில் இந்த ஒரு ஆள் வந்து என்கிட்ட பேசும்போது நான் என்னமோ ஒரு பெரிய ஆள் மாதிரி எனக்குள்ள நான் நினச்சிக்கிட்டேனே, அது தப்பாச்சே, இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் எனக்கே ஒரு உறுதியை கொடுத்த உடனேவே அடுத்த நாளோ இல்லை அடுத்த கணமோ இன்னொருத்தங்க வந்து நம்மளை வந்து பெருமையாக பேசுவாங்க. அப்போ எனக்கு புரியும் அவங்க ஏன் அதை வந்து சொன்னாங்க அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற ஆணவத்தை நான் தூக்கி போட்டதுன்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், நம்ம இந்த லைஃப்பில் எதெல்லாம் நம்ம வந்து பெருசாக ஏதோ சாதனை செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிருக்கோமோ இதெல்லாமே கடவுளோட அருளால் மட்டுமே நடந்தது. அங்கே வந்து உங்களோட முயற்சியும் உங்களோட தகுதியும் அதாவது உங்களோட டேலண்ட்டும் அதில் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதில் வந்து நம்ம வந்து திமிரா நினச்சிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத மட்டுமே புரிஞ்சுக்கணும். நம்மெல்லாம் வந்து ரொம்ப பழைய சோல்ஸாக இருப்போங்க, பழைய பழைய ஆன்மாக்கள். அதனாலவே நம்ம பல ஜென்மங்கள் வாழ்ந்ததுனாலவே நம்மளோட இந்த ஆன்மாவுக்கு நிறைய டேலண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து என்னோட ஏதோ பெரிய சாதனை அப்படின்னு யோசிக்காம, எனக்கு இது இருக்கு அப்படிங்கிறதுல சந்தோஷப்படணும். ஆனால் அது மற்றவங்களுக்கு நமக்கு அதை வச்சு நம்ம எப்படி மற்றவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கலாம், எப்படி இந்த உலகத்துல ஒரு இன்பமை உருவாக்கலாம் அப்படின்னு யோசிங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும், இன்னும் சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் எங்கெல்லாம் வந்து இந்த பாதையில் வந்து நான் வந்து அடிபட்டு போன மாதிரி கிடக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, நிஜமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம், யோசிங்க. இருந்ததுன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. அப்புறம் வந்து சில பேர் வந்து நான் இதை சொல்லணுமா வேண்டாமா அப்படின்னு யோசித்தேன். நிறைய பேர் வந்து இந்த கார்மிக் கனெக்ஷனை ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு தெரியாது உங்களோட கனெக்ஷன் கார்மிக்கா ட்வின் ஃப்ளேமான்னு. அது வந்து நீங்களே உங்களோட அந்த இன்ட்யூஷன் கிட்ட கிளியராக கேளுங்க. அது உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதை ட்வின் ஃப்ளேம் அப்படின்னே நினச்சிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட லைஃப்பை ஒரு கார்மிக்காக விட்டு கொடுத்து வாழ்ந்துடாதீங்க. அசென்ஷனில் மட்டுமே கவனிங்க. அந்த பர்சனை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. நான் சொல்லியிருக்கேன், ட்வின் ஃப்ளேமாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக 3D union நடக்கும். அதாவது இந்த ஃபிசிக்கல் வேர்ல்டில் யூனியன் நடக்கும். அங்கே என்ன 3D union அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் மட்டும்தானா அப்படிங்கிறது கேட்டிங்க அப்படின்னா இல்லை. கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் 3D union கண்டிப்பாக ட்வின் ஃப்ளேம்ஸில் நடக்கும். அதுக்கு அர்த்தம் என்ன? அவங்க வந்து இந்த உலகத்தில், இந்த ஃபிசிக்கல் வேர்ல்டில், அதாவது இந்த மண்ணில், உங்களுக்கு சோல் வைஸில் கிடையாது, உங்களோட ஆன்மாக்கள் தமிழ் கிடையாது, உங்களுக்கு நேரடியாகவே வந்து உங்களோட அந்த அன்பை அவங்க ஒத்துப்பாங்க. அவங்களுக்கும் தெரியும், இது என்னோட ஆன்மாவின் அன்பு, இந்த அன்புலேருந்து என்னால் தப்பிக்க முடியாது, இந்த அன்புங்கிறது எனக்கு என்னோட வாழ்க்கையில் அவ்வளோ இன்பம் கொடுக்குற ஒரு அன்பு அப்படிங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு, உங்களோட அந்த மஸ்குலைனும் புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அதை வந்து சரணடைஞ்சு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த ஓடுறது, நம்ம அவங்க ஓடுறது நம்ம பின்னால் போகிறது, நம்ம ஓடுறது அவங்க பின்னால் வர்றது, இந்த விஷயம் எல்லாம் அதுக்கப்புறம் இருக்காது. அதோட வந்து சரணடைஞ்சிடுறோம் ரெண்டு பேருமே இந்த ஜேர்னியை பற்றி. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் எப்படி நடக்கணுமோ அதுபடி நடக்கும். நம்ம சோல் பர்பஸ் பண்ணுவோம். அவங்களுக்கு தனி வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னா அவங்க வாழ்ந்துப்பாங்க, நம்ம தனி வாழ்க்கைனா நம்ம வாழ்ந்துப்போம். ஆனால் நம்ம ரெண்டு பேருமே வந்து அந்த ஆன்மா அளவில் நம்ம ஒன்றாகவே இருப்போம். எந்த ஒரு வித்தியாசமும் நமக்குள்ள அந்த கவலையோ இந்த அதாவது நம்ம இந்த ஒரு ஜேர்னியை வந்து அக்செப்ட் பண்ணிப்போம். அங்கே வந்து நமக்கு இனிமே வந்து ஏன் எதுக்கு அப்படிங்கிற கேள்விகள் யாரையுமே பாதிக்காது, உங்களையும் பாதிக்காது, உங்கள் டிவைன் மாஸ்குலைனையும் பாதிக்காது. ஸோ அதுதான் 3D யூனியன்னு சொல்கிறது. அது வந்து கண்டிப்பாக ஒரு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் நடக்கும். ஸோ அது நடக்கலை அப்படின்னா ஒரு வேளை அது ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியாக கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சில டைமில் வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னிக்கு ஒரு டைம் லைன் இருக்குது, ரொம்ப நாள் எடுக்கும் அது நடக்கிறதுக்கு. அதெல்லாம் நம்மளோட அந்த இன்னர் ஒர்க் எவ்வளோ எப்படி நம்ம பண்ணுறோமோ அதை பொறுத்து இருக்குது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் வந்து தூக்கி போட்டுட்டாதான் வந்து அது கம்ப்ளீட்டாக நீங்கள் அசெண்ட் ஆகி அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வருவீங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அப்போ வந்து கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ எல்லா ட்வின் ஃப்ளேம்ஸ்க்குமே வந்து 3D union நடக்கணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்தோடு நான் இதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Thank you friends, take care, bye.